ஈஸ்வரப்பற்று கொடுக்கக்கூடிய உபதேசங்கள் எல்லாமே மக்கள் அனைவருக்கும் பொருந்தக்கூடியதாகத்தான் அது அமைந்துள்ளது. அதுபோன்ற ஒரு உபதேசத்தை தான் இதில் கொடுத்துள்ளார்கள். நாமும் சரி, அல்லது நம்மை சார்ந்தவர்களும் சரி, அல்லது குடும்பத்திலும் சரி, அல்லது தாய் தகப்பனும் சரி, குழந்தைகளும் சரி, சில சந்தர்ப்பங்களில் நாம் எண்ணியபடி நடக்கவில்லை என்றால் எந்த நேரத்தில் நான் பிறந்தேனோ என்று தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வதும், அல்லது குழந்தைகளையோ மற்றவர்கள் எண்ணும் பொழுது இவன் எந்த நேரத்தில் பிறந்தானோ தெரியவில்லை, அதிலிருந்து இப்படியே வருகிறது என்று இந்த நேரம் காலம் என்பதை பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரம், பிறந்த நேரம், ஜாதகம், குறிப்புகள் இதையெல்லாம் எண்ணத்தால் எண்ணி நாம் பிறந்த நேரம் சரியில்லை போல என்றெல்லாம் நாம் வழக்கிலே பேசுகின்றோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய உட்பொருளைத்தான் இதில் முக்கிய மூல கருத்தாக உபதேச இங்கே ஈஸ்வரப்பற்று கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் நம்முடைய குணாதிசயங்களோ அல்லது நமக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் யாதும் நாம் பிறந்த நாளையோ நட்சத்திரத்தையோ கொண்டு வருவதல்ல. பிறவி எடுத்து நாம் பிறவியில் நமக்கு வரும் குணாதிசயங்கள் எல்லாம் ஜாதகத்திலும் ஜோதிடத்திலும் சொல்வதைப் போல் நாம் பிறக்கும் நாளை கொண்டோ அல்லது பிறந்த நட்சத்திரத்தை கொண்டோ வருவதல்ல. அந்த குணநிலைகள் எல்லாம் இந்த குணநிலைகளின் உண்மை நிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் வருவது அவன் முதல் பிறவியில் செய்ததின் தொடர்ச்சிதான். இந்த பிறவியில் நாம் சாந்தமாக உள்ளதும் அல்லது கோபமாக உள்ளது எல்லாமே அது போன்ற நிலைதான். நாம் பல பல குணாதிசயங்கள் கொண்டு ஒவ்வொரு மனிதரும் அவரவர்கள் நிலைகளுக்கொப்ப வாழ்ந்தாலும் எல்லோரும் நினைப்பது ஆண்டவனின் சக்தி என்பது ஒன்றைத்தான். அது குணத்திலே பல மாற்றங்கள் இருந்தால் எப்படி ஆண்டவனுடைய சக்தி ஒரு நிலை கொண்டு வணங்குகின்றோமோ இது போன்றே என்னால் அந்த உணர்வை சுட்டிக்காட்டி நாம் அந்த நிலையில் எண்ணி வாழ்ந்திட வேண்டும் என்று அதை சுட்டிக்காட்டுகின்றார் ஈஸ்வர பட்டர். ஒருவர் கோபக்காரனாக இருந்தாலும் சரி, சாந்தக்காரனாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஏற்கனவே விட்ட குறை தொட்ட குறையில் வருவதுதான். இருந்தாலும் அதை எண்ணிக்கொண்டோ அல்லது நேரங்காலத்தை எண்ணிக்கொண்டோ வாழும் வாழ்நாட்களை நாம் வீண் விரயமாக்கிவிடக் கூடாது. ஏனென்றால் மனிதனுக்கு ஜாதகம் இல்லை. அதனால் தான் இங்கே இதை சுட்டிக்காட்டுகின்றார். ஏனென்றால் இப்படி இருந்தான், அதனால் இப்படி வாழ்ந்தான், அவனுடைய கிரகங்கள் நட்சத்திரங்கள் இப்படி இருக்கின்றன, ஆகையினால் அவன் இப்படி இருக்கின்றான் என்று இப்படி நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள், நினைவுகள் அனைத்தையுமே எதையோ ஒன்று குறிப்புகளுக்கு நாம் நம்முடைய எண்ணங்களை அடிமையாக்கி அதனால் தான் இதுவாக இருக்கின்றது, அதனால் தான் இப்படி ஆகின்றது, அதனால் தான் இப்படி நடக்கிறது என்று நம்மை நாமே இந்த வாழ்க்கையை நம்முடைய எண்ணங்களை தாழ்த்தி விடுகின்றன. ஏனென்றால் விஞ்ஞானம் ஜாதகத்தையோ ஜோதிடத்தையோ நேரம் காலத்தையோ அவர்கள் பார்ப்பதில்லை. அவர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் இயங்குவதற்கு சரியான அதனுடைய இயக்க செயல்களையும் சீதோஷ்ண நிலைகளையும் அது எங்கே இயங்குகின்றதோ அதையும் தான் அவர்கள் பார்க்கின்றார்களே தவிர நல்ல நேரம் நல்ல காலம் அல்லது இங்கே ஜாதக குறிப்பு பிரகாரம் சொல்வது போன்று இந்த நட்சத்திரம் இந்த கோள் இந்த சந்திப்பு என்றெல்லாம் அவர்கள் பார்ப்பதில்லை. அவர்கள் இயந்திரத்தினுடைய இயக்கங்களை அளவீடுகளை பார்க்கின்றார்கள். அது எங்கே பயன்பட வேண்டுமோ அதை சரிபார்க்கின்றார்கள். ஆக அதை வைத்து அவர்கள் சீராக இயக்குகின்றார்கள். அதில் பழுது வந்தாலும் என்ன ஏது என்று அதை கண்டுபிடித்து மீண்டும் அதை சரி செய்து இங்கே நேரத்தையோ காலத்தையோ எதையும் குறிப்பிடாது அதை சரி செய்து மீண்டும் அவர்கள் இப்படித்தான் விஞ்ஞானம் வளர்ச்சிக்கு வருகின்ற. இதை போன்றுதான் அங்கே விஞ்ஞானம் வளர்ச்சி என்று சொல்லுகின்றோம், இங்கே ஆண்டவனுடைய சக்தி என்று குறிப்பிடுகின்றார். ஆக அந்த ஆண்டவனுடைய சக்தி எப்படி ஒன்றாக இருக்கின்றதோ அதுபோல நம்முடைய நினைவுகள் எண்ணங்கள் உணர்வுகளை அந்த ஒருநிலைப்படுத்தி நான் கோபக்காரனாக இருந்தேன் அல்லது இந்த நிலையில் இருந்தேன் அல்லது அப்படி இருந்தேன், என்னுடைய நேரம் இது, என்னுடைய நட்சத்திரம் இது, என்னுடைய காலம் இது, நான் இங்கேதான் பிறந்தேன், இந்த வீட்டிலே பிறந்தேன், இன்னாருக்கு பிறந்தேன் என்று எதை எதையோ சொல்லி நம்முடைய வாழ்க்கையினுடைய பயணத்தை மற்ற நிலைகளுக்கு அடிமையாக்காதபடி அல்லது மற்றதை சொல்லி நம்மை நாம் தாழ்த்தி கொள்ளாதபடி என்னுடைய வினை, என்னுடைய விதி, என்னுடைய நேரம், என்னுடைய காலம், என்னுடைய பிழைப்பு என்று எத்தனையோ நிலைகளை சொல்லாதபடி அந்த வினை பயன்களை எல்லாம் பிறந்த நேரம் பாவ புண்ணியங்கள் என்று நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளக்கூடாது என்பதுதான் இங்கே உபதேசமாக கொடுக்கின்றார்கள். ஆக வாழ்ந்த வாழ்நாட்களில் நம் எண்ணத்திலும் நம் சுவாசத்திலும் அந்த மகரிஷிகள் ஞானிகள் அருள் சக்திகளை எடுத்து வாழ்ந்து சுவாசத்தை சீராக்கி அருள் மனங்களை நாம் நம்முடைய சுவாசமாக கொண்டு அருள் வழியில் வாழ்ந்திட வேண்டும். இந்த பிறவியில் இதை அதிகமாக வளர்க்கும் பொழுது நம்முடைய நாளைய சரீரம் ஒளி சரீரமாக அமைகின்றது. ஏனென்றால் அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். ஒரு விதையை அது நாம் பக்குவப்படுத்தி வளர்த்து மீண்டும் அதில் பல மகசூல் எடுக்கப்படும் போது அந்த முதல்ல ஒரு பெற்ற வித்து அதனுடைய வளர்ச்சி எப்படி வந்ததோ அதை போன்றுதான் அடுத்த வித்தும் வளர்ச்சியாகும். இது போன்றுதான் நம்முடைய தொடர் வளர்ச்சி அந்த அருள்வழியில் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நாம் எதை பார்க்க வேண்டும், எதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும், எதை நாம் வழிநடத்த வேண்டும் என்று ஆக நேரத்தையோ காலத்தையோ நாம் எண்ணாதபடி இதற்கு முன் இந்த நிலை நாம் பெற்றிருந்தோம், இனி நாம் அடுத்து பெற வேண்டியது இதுதான் என்று நாம் ஆண்டவருடைய சக்தி என்று அதை நாம் தீர்மானித்து அந்த நல் உணர்வுகளை நாம் பெற்று ஒரே நிலையாக நம்முடைய சுவாசத்தை வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டுமே தவிர இந்த வினை காரணமா, இந்த விதி காரணமா, இந்த நேரம் காரணமா அல்லது இது காரணமா என்று இந்த ஜாதகம் ஜோதிடம் என்று மற்ற குறி சொல்வதோ அல்லது இதுபோன்று எத்தனையோ ஏனைய நிலைகள் நமக்கு தெரியாதவற்றை சில குறிப்புகளை வைத்துக்கொண்டு அதை சொல்லி இப்படியெல்லாம் நடந்தது, ஆகையினால் உனக்கு இப்படித்தான் என்று நடந்த காலத்தை சொல்லலாம். ஆனால் எதிர்காலத்தை பற்றி யாரும் சொல்ல முடியாது. ஆகையினால் மனிதனுக்கு ஜாதகம் இல்லை, நேரம் இல்லை, காலம் இல்லை. அவருடைய என்ன வலு எதுவோ அதுவே இயக்க சக்தியாக மாறும். ஆக ஈஸ்வரப்பட்டவைத்தான் இங்கே ஆண்டவனுடைய சக்தி. அதை நாம் ஒருநிலைப்படுத்த வேண்டும். அதையே ஒரு நிலை சுவாசமாக எடுக்க வேண்டும். அந்த நிலையிலேயே அருள் உணர்வை பெற வேண்டும். அதுவே நம்முடைய வாழ்க்கை வளர்ச்சியின் பாதையிலே நாம் செல்லும், நம்மை அழைத்துச் செல்லும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது எது? நாம் இப்பொழுது அதை பக்குவப்படுத்தி அதன் வழி நாம் செம்மையான பாதையில் நாம் வழி நடக்க வேண்டிய முறை எது என்பதற்குத்தான். ஆக முன் ஜென்மத்தினுடைய தொடர்தான் இன்று நம்முடைய குணாதிசயங்களுக்கு காரணமே தவிர இது ஜாதகமோ குறிப்போ நாளோ நட்சத்திரமோ கோளோ இவையெல்லாம் கிடையாது. ஆக இதிலே நாம் நமக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை நல் உணர்வுகளை வளர்க்கக்கூடிய சந்தர்ப்பமாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அந்த அருள் வழியிலே நமக்குள் அந்த ஈசன் இருக்கின்றான், அருள் மகரிஷி சக்திகளை நான் பெறுவேன் என்று நம்மை நாம் உயர்த்தி பார்த்து அந்த உயர்ந்த நிலைக்கு நம்முடைய எண்ணங்களை நல் சுவாசமாக ஒரே நிலையாக நாம் எடுக்க வேண்டும். அதைத்தான் இந்த உபதேச வாயிலாக ஈஸ்வரப்பட்ட நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றார்கள்.